எல்லாரும் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் பொங்கல் நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு வந்து நம்ம கோல்டு காயின் ஆஃபர் போட்டிருந்தோம். ஸோ கோவையைச் சேர்ந்த யசோதா அவர்கள் அந்த ஆஃபரை வென்றுள்ளார்கள். அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இது வந்து பனியன் துணியை நூல் வேஸ்ட்டாக மாற்றக்கூடிய இயந்திரம், செமி ஆட்டோமேட்டிக் டைப்பு மிஷின். பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டு மட்டும் ஓடக்கூடிய அந்த மாடல் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து forward reverse plus speed control இந்த ரெண்டுமே இருக்கக்கூடிய அந்த இயந்திரம் வந்து ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஷின் வேணுங்கிறவங்க புக் பண்ணுங்கள், உடனே எடுத்துக்கலாம், டிலே ஆகாது. பணம் கட்டினீங்கன்னா பணம் கட்டுற அன்றைக்கே புக்கிங் எடுத்த உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவோம். ஏன்னா நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறீங்க, பணம் கட்டினா எத்தனை நாள் கழித்து மிஷின் கொடுப்பீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்குறீங்க. அதனால் இந்த விளக்கத்தை கொடுக்குறேன். பணம் கட்டினீங்கன்னா அப்போவே மிஷின் புக் பண்ணி விட்டுருவோம். அதே மாதிரி துணிக்கு வந்து நீங்கள் பணம் கட்டினீங்கனாலும் துணியை உடனே புக் பண்ணிடுவோம். நூலை வந்து ஓட்டி அனுப்பிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு பணம் வந்துடும். ஏன்னா நூலை வந்து நாங்கள் செக் பண்ண வேண்டியது இருக்கிறதுனால அந்த ரெண்டு மூணு நாள் டைம் எங்களுக்கு தேவைப்படுதுங்க. ஸோ இப்போ மிஷின் வந்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து கொடுத்து கொடுக்கக்கூடிய அந்த மிஷின் வந்து ஃபார்வர்ட் மட்டும்தான் ஓடும், ஒரே ஸ்பீடு தான் ஓடும். வேகத்தை வந்து நீங்கள் மாற்ற முடியாது, ரிவேர்ஸில் ஓட்ட முடியாது. ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற அந்த மிஷின் வந்து நீங்கள் ரிவேர்ஸில் ஓட்டலாம், ஸ்பீடையும் மாற்றலாம். ரிவேர்ஸ் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் வந்து ரோலரில் நூல் ஏதாவது சுற்றிக்கிச்சு அப்படின்னா ரிவேர்ஸ் ஆப்ஷன் போட்டு நீங்கள் ஈஸியாக நூலை வெளியில் எடுத்துடலாம். அந்த நாற்பத்தி எட்டாயிரம் மிஷின் எடுத்தீங்கன்னா நீங்கள் கைகளால் தான் ரோலரை சுற்றி ரோலரில் மாட்டின அந்த நூலை பின்னாடி எடுக்க முடியும். ஸோ இந்த மெயின் வித்தியாசங்கள் ரெண்டு இருக்குது. அதனால் வந்து இவ்வளோ ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, துணி ஒரு கிலோ ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நூலாக பிரித்து கொடுத்தீங்கன்னா திருப்பி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். ஒரு கிலோவுக்கு உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா ப்ராஃபிட் மார்ஜினுங்கிறது வருது. இதில் வந்து உங்களுடைய அந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிலோவுக்கு இருபது ரூபா, டிரான்ஸ்போர்ட்டுக்கு பதினஞ்சு ரூபா, இந்த மாதிரி நாங்கள் கணக்கு போட்டு உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம். ஸோ இப்போ துணி வந்து ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்து நூல் எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டோம். இது வந்து மிஷின் எடுத்தால் எடுத்து நீங்கள் ஓட்டி கொடுத்தா இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். ஸோ இது இது மட்டும் இல்லாமல் மிஷின் இல்லாமல் நீங்கள் கைகளாலேயும் பிரித்து கொடுக்கலாம், சரிங்களா? அப்போ வந்து துணி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்து நூல் எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். கைகளால் நீங்கள் பிரித்து கொடுத்தீங்கனாலும் அதே ரேட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வெளியில் துணி எடுத்து எங்காவது பிரிச்சிருந்தீங்கன்னா அந்த நூலை நம்மகிட்ட அனுப்பலாம். பட் ஒன்றா நீங்கள் கையில் பிரிச்சிருக்கணும், இல்லைன்னா நம்ம வெளியில் எங்கேயாவது செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் எடுத்து நீங்கள் பிரிச்சிருந்தீங்கனாலும் நாங்கள் அதை வாங்கிக்கிறோம். எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க, ஆட்டோமேட்டிக் மிஷின் பற்றி நான் சொல்லலை, கைகளால் பிரிச்சிருக்கணும். இல்லை வேறு கம்பெனியில் நீங்கள் செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கி பிரித்து நூலாக பிரிச்சிருந்தாலும் நம்மகிட்ட அனுப்பலாம். அதை எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்குவோம். எங்கள் கஸ்டமருக்கு நாங்கள் எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு எடுத்துக்குவோம். அடுத்தது நம்மகிட்ட வந்து நீங்கள் மிஷின் எடுக்கிறீங்க, நூலாக பிரிக்கிறீங்க, திருப்பி நமது நிறுவனத்துக்கு எதாவது அனுப்பணும் அப்படிங்கிற எந்த ஒரு கம்பல்ஷனும் கிடையாது.
உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் மார்ஜின் அதிகமாக வருதுன்னா நீங்கள் வெளியில் மார்க்கெட்டிங் தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ணுறதில்ல. அதே மாதிரி நம்மக்கிட்ட மிஷின் எடுத்தால் நம்மகிட்டயே தான் ரா மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்னு நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதில்ல. வெளியில் நீங்கள் துணி எடுத்து ஓட்டி கொடுக்கலாம். பட் சிங்கிள் ஜெர்சிங்கிற ஒரு ரகம் மட்டும்தான் நீங்கள் எடுத்து ஓட்டணும். அதில் லைட் கலர் மட்டும்தான் எடுத்து ஓட்டணும். டார்க் கலர் நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். டார்க் கலரில் குறி குறிப்பாக கருப்பு கலர், கருநீல கலர், அதாவது பிளாக், நேவி ப்ளூ, இந்த ரெண்டு கலர் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? இது இல்லாமல் சிங்கிள் ஜெர்சி ஃபைன் துணியாக நீங்கள் எடுத்து ஓட்டி நம்மளுக்கு கொடுத்தா வாங்கிக்கிறோம். அது எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? நம்மகிட்ட மிஷினே நீங்கள் எடுத்திருந்தீங்கனாலும் வெளியில துணி எடுத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் திரும்ப பைபேக் எடுப்போம். நம்மகிட்ட மிஷின் எடுத்து நம்மகிட்டயே துணி வாங்கி நம்மளுக்கே திருப்பி நூல் அனுப்புறீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு நூலை எடுப்போம். எங்கள் ஊர் பேச்சு வழக்கில் சொல்கிறதுனால உங்களுக்கு சில பேருக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். அதாவது எனது நிறுவனத்தில் இயந்திரம் வாங்கி எனது நிறுவனத்திலேயே துணியையும் வாங்கி அதை நூலாக மாற்றி திரும்ப எனது நிறுவனத்திற்கே நீங்கள் அனுப்பும்போது எண்பத்தி எட்டு ரூபா அப்படிங்கிற ரேட்டுக்கு நூலை பைபேக் எடுத்துக்கிறேன். புரிஞ்சுதுங்களா? வெளியில எங்கேயாவது, அதாவது நம்ம கிட்ட மிஷினை வாங்கிட்டு வெளியில துணி எடுத்து ஓட்டி திருப்பி எனக்கு அனுப்புனீங்கனாலும் எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் எடுப்பேன், எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு எடுக்க மாட்டேன். இது ஒன்று. அடுத்து வெளியில வந்து செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கி வெளியிலேயே துணி எடுத்து எனக்கு நூலாக ஓட்டி கொடுக்குறீங்கனாலும் தாராளமாக அனுப்பலாம், எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் எடுப்பேன். இதில் டார்க் அதிகமாக இருக்கக்கூடாது. டார்க் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் கம்மியாயிரும். இதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா எங்களுடைய கஸ்டமர்ஸ் வந்து லைட் கலர் தான் விரும்புகிறாங்க, ஃபைன் துணியோட நூல் தான் விரும்புவாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் வந்து துணி எடுத்து எங்கள் கஸ்டமர் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெளியில் நீங்கள் மிஷின் வாங்குனீங்கன்னா அவங்க எப்படி துணி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் வந்து வெளியிலேருந்து துணி எடுத்து நீங்கள் ஓட்டி கொடுத்தீங்கன்னா இந்த ரேட்டு இது எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் நாங்கள் வாங்கிக்கிறோம். அதே மாதிரி வெளியில் நீங்கள் மிஷின் எடுக்கிறீங்க, எங்கிட்ட துணி வாங்கி ஓட்டி கொடுத்தீங்கனாலும் எண்பத்தஞ்சு ரூபாய் தான் எடுப்பேன், எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு எடுக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் என்கிட்ட மிஷின் வாங்கல, அதனால். புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு நூல் நான் பைபேக் எடுத்துக்கணும்னு சொன்னால் நீங்கள் மிஷினும் துணியும் எங்கிட்டயே வாங்கணும், வெளியில எடுக்கக்கூடாது. இதுதான் நிபந்தனை. இதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் கைகளால் பிரித்து கொடுக்குறீங்கன்னா எங்கிட்ட துணி வாங்கி திருப்பி நூலாக பிரித்து எங்கிட்டயே கொடுத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்து எண்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கணும். இதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த ரேட்டையெல்லாம் நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எங்கிட்ட பேசுங்க. நம்ம வந்து நூலை வாங்கிக்கலாம், உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும், யாரும் பயப்பட வேண்டாம். ஸோ இவ்வளவு தூரம் இதை வந்து தெளிவாக விளக்கமாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிஸ்னஸ்லேயே வந்து வெளியில மிஷின் வாங்கினவங்க கிட்ட நூலை வாங்கிக்கிற ஒரே கம்பெனி நம்ம கம்பெனி தான். புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி வெளியில நீ வந்து நீங்கள் துணி எடுத்து கைகளால் பிரித்து கொடுத்தீங்கன்னா அதை வாங்கிக்கிற ஒரே கம்பெனி நம்ம கம்பெனி தான்.
ஸோ இந்த அளவுக்கு வந்து வெளியில வந்து நீங்கள் துணி எடுத்து பிரித்தாலும் வாங்கிக்கிறோம், வெளியில நீங்கள் மிஷின் வாங்கி அதில் நூலாக பிரித்து கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம். அப்படிங்கும்போது அப்போ எங்கிட்ட நீங்கள் மிஷின் எடுத்தீங்கன்னா அந்த நூலை வாங்கியிருக்க எனக்கு என்ன பிரச்சனை? தாராளமாக வாங்கிக்குவேன். எதுக்காக நம்ம இவ்வளவு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு நூல் அந்த அளவுக்கு தேவை இருக்கு. எங்கிட்ட மிஷின் எடுத்தவங்க மட்டுமே வந்து ஓட்டி கொடுக்கறதெல்லாம் எனக்கு பத்தாது. அதே மாதிரி எங்கிட்ட துணி வாங்கி கைகளால் பிரித்து கொடுக்குறாங்க, அதுவும் பத்துறதில்ல. எங்கிட்ட பத்து முப்பது ஆளுங்க வேலை செய்கிறாங்க, கைகளில் பிரித்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அதுவும் நூல் பத்துறதில்ல. பத்தாம வெளியிலிருந்து டீலர்ஸ்கிட்ட வாங்கி நான் பார்ட்டிகளுக்கு அனுப்பிட்டு இருக்கிறேன். அதனால என்னுடைய நூல் நான் அனுப்புறங்கிற முயற்சியில வெளி மார்க்கெட்ல நீங்க இயந்திரம் செமி ஆட்டோமேட்டிக் இயந்திரம் வாங்கி இருந்தாலும் அந்த நூலை திரும்ப வாங்கி. இது பாத்தீங்கன்னா ஒரு அருமையான தொழிலுங்க. நீங்க வந்து வீட்லயே இருந்து பண்ணக்கூடிய தொழில். வெளியில வந்து நீங்க எங்கேயும் போயிட்டு அலைஞ்சு திரிஞ்சு நீங்க இந்த பிசினஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பணம் கட்டினீங்கன்னா நாங்கள் மிஷின் அனுப்பி வைக்கிறோம், ரா மெட்டீரியல் அனுப்பி வைக்கிறோம், வாங்க எடுக்கிறீங்க, நூலாக ஓட்டுறீங்க, முடிஞ்சால் ஓன் மார்க்கெட் பண்ணுங்க, இல்லை திருப்ப அனுப்புங்க, நான் வாங்கிக்கிறேன். இதுதான் மாடல், பிஸ்னஸ் மாடல். என் மேலே ஏதாவது சந்தேகம் இருக்குது, கம்பெனி மேலே ஏதாவது சந்தேகம் இருக்குது, நான் போய் அங்கே ஏமாந்துட்டேன் இங்கே ஏமாந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் நேரில் வாங்க, நம்ம கம்பெனிக்கு வாங்க, மிஷினை ஓட்டி பாருங்கள், நூல் குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், எல்லாம் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி சந்தேகப்படுற ஆட்களுக்குன்னே கஸ்டமர் ரிவ்யூ வீடியோ நிறையா போட்டு வச்சிருக்கிறேன், சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நம்ம ஏற்கனவே இயந்திரம் வாங்கி ஓட்டி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுடைய அந்த அனுபவங்களை எல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதை வீடியோ பண்ணி போட்டிருக்கிறோம், அதெல்லாம் பாருங்கள். அதே மாதிரி நம்ம நூல் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம், அதையும் நிறைய வீடியோ எடுத்து போட்டுருக்கேன், அதையும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தால் நமது நிறுவனத்திற்கு ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்துட்டு இந்த நிறுவனத்தில் இணைஞ்சு நீங்கள் பிஸ்னஸை தொடங்கலாம். ஓகேங்களா? ஒரு பெரிய ஒரு பெரிய வந்து முதலீடெல்லாம் உங்களுக்கு தேவை கிடையாது. நம்ம வந்து நாற்பத்தி எட்டாயிரத்துலேருந்து மிஷின் கொடுக்குறோம். நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா ஒரு மிஷின் எடுத்துக்கலாம். ரா மெட்டீரியல் வந்து நீங்கள் ஒரு டன்னு அரை டன்னு எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஐம்பது கிலோ கூட நீங்கள் எடுத்து ஓட்டி பார்க்கலாம். ஐம்பது கிலோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. ஓகேங்களா? ஸோ அப்போ நாற்பத்தி எட்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பதுனா ஐம்பதாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா இருந்தால் இந்த தொழில் நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி ஒரு குழுவில் மகளிர் சுய உதவி குழுவிலேயே ஐம்பதாயிரம் ரூபா ஈஸியாக லோன் கிடைக்குது. ஸோ அதை நீங்கள் வாங்கிட்டு வாங்க, மிஷினை ரா மெட்டீரியல் எடுத்துகிட்டு போங்க, நூலை ஓட்டி கொடுங்க, தாராளமாக நீங்கள் நல்லபடியாக சம்பாதிக்கலாம். லட்சக்கணக்கில் நீங்கள் முதலீடு போடணுங்கிற அவசியமே கிடையாது. புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக ஆரம்பிங்க. அதில் வந்து உங்களுக்கு நல்ல இன்கம் வருது, உங்களால் பண்ண முடியுதுன்னு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் மேற்கொண்டு ரெண்டு மிஷின் மூணு மிஷின் கூட தாராளமாக போட்டு பண்ணுங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து தெளிவாகவும் விளக்கமாகவும் யாரும் இந்த பிஸ்னஸ் பற்றி சொல்லிக் கொடுக்கவே மாட்டாங்க, நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இதை வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா வெளியில் வந்து மிஷின் வா செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கியிருந்தாலும் அதில் பிரித்த நூலை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது அப்போது நம்மக்கிட்ட வாங்குறவங்க, நம்மக்கிட்ட மிஷின் வாங்கின அந்த பார்ட்டிங்களுடைய நூலை தாராளமாக நான் எடுத்துக்குவேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதுக்காக தான் நான் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதுக்கு காரணமும் அதுதான், போனாலும் பரவாயில்லன்னு பேசிட்டு இருக்கிற காரணமும் இதுதான். நிறைய பேர் ஃபோன் பண்ணி இதை தான் கேட்குறீங்க, சார் நீங்கள் வந்து திரும்ப நூலை எடுத்துக்குவீங்களா எடுத்துக்குவீங்களா எடுத்துக்குவீங்களான்னு. நான் தான் வீடியோலேயே ஓப்பனாக சொல்கிறேனே, நீங்கள் வெளியில் துணி வாங்கி பிரிச்சிருந்தாலும் நான் நூலை வாங்கிக்கிறேன், வெளியில் செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கியிருந்தாலும் அதில் பிரித்த நூலையும் நான் வாங்கிக்கிறேன், எல்லாமே நான் வாங்கிக்கிறேன். அப்போ எங்கிட்ட நீங்கள் மிஷின் எடுத்தீங்கனாலும் தாராளமாக நான் அதை வாங்கிக்குவேன். என்னுடைய எங்கிட்ட நூல் வாங்குற கஸ்டமருக்கு வந்து பொறுத்த அளவுக்கு தரம் தான் பேசும், சரிங்களா? அந்த தரத்துக்காக தான் வந்து என்கிட்ட வந்து நூலே வாங்குறாங்க. ஸோ அதனால் அந்த பேரை வந்து நான் காப்பாற்றிக்கணும். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். மிஷின் வேணுனாலும் ஃபோன் பண்ணுங்கள், ரா மெட்டீரியல் வேணுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். இல்லை நூல் நீங்கள் வந்து கையில் பிரித்து வச்சுருக்கிறீங்க, இல்லை செமி ஆட்டோமேட்டிக்கில் பிரித்து வச்சுருக்கிறீங்கனாலும் கூப்பிடுங்க, நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நூல் வியாபாரம் பண்ணுற வியாபாரிகள் உங்களுக்கு நூல் வேணும்னாலும் கூப்பிடுங்க. நம்ம எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ கம்மியான ரேட்டில் உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம நூலை வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி பார்த்து எடுக்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ உங்ககிட்ட அந்த நூல் வந்து சேரும்போதும் குவாலிட்டியாக தான் இருக்கும். இந்த பிஸ்னஸ் பற்றி மேலும் தெரியணும்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, நான் உங்களுக்கு எல்லாம் டெமோ காட்டுறேன். இந்த பிஸ்னஸில் இணைஞ்சு நீங்கள் தாராளமாக தொழில் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.